பாண்டியன் ஸ்டோர் தொடரில் செந்திலும் மீனாவும் பேசிக்கிறாங்க. ஏன் வாங்கின சம்பளம் எல்லாத்தையும் செலவு பண்ணீங்க, மாமா கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு மீனா கேட்குறாங்க. ஒரு மாதம் தான் நான் பண்ண போகிறேன், மாதம் மாதமாக பண்ண போகிறேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. எவ்வளோ சம்பளம் வாங்கினீங்கன்னு கேட்குறாங்க. வாங்கின சம்பளத்துக்கு மேலே 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணதாக சொல்கிறாரு. வாங்கின சம்பளத்தோடு அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு எதுக்கு காசுன்னு கேட்குறாரு. முதல்ல சொல்ல மாட்டுறாரு. பின்னாடி வேலை செய்கிறவங்கிட்ட 5000 ரூபா கடன் வாங்கினேன்னு சொல்கிறாரு. வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கடன் வாங்குற அளவுக்கு ஆள் பிடிச்சி வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஒரு பேக் ஒன்று கொடுக்குறாரு, உனக்கு கிஃப்டாக வாங்கின்னு வந்திருக்கிறேன்னு. அதான் கொடுத்தீங்களே ஏற்கனவே கிஃப்ட்டு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இது உனக்காக ஸ்பெஷலாக வாங்கினதுன்னு சொல்லி அந்த பேக் கொடுக்குறாரு. அதில் 5000 விலை போட்டிருக்குது. இந்த பேக்கை நீங்கள் வாங்கலைன்னா கூட உங்கள் வாங்கின சம்பளத்துக்குள்ளே செலவாயிருக்கும், 5000 எக்ஸ்ட்ரா செலவாயிருக்காது. இதே வேறு ஏன் வாங்கினீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இதில் உனக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு செந்தில். வெளியே ஆஃபீஸ்க்கு கிளம்பி வராங்க. அப்போ பாண்டியன் உட்காந்துருக்கிறாரு. அப்போ வாட்சை கொண்டு வந்து அப்பா கிட்ட குர்ரா வாங்கிக்குவாருன்றாரு. நான் இந்த வாட்சை வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு, அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது, ரிப்பேர் ஆனானா கூட ரிப்பேர் பண்ணி கட்டிக்குவேன், இவன் வாங்கி கொடுக்குற வாட்சில் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ராஜி கதிர்கிட்ட தனது சித்தியை பார்த்ததை சொல்கிறாரு. நானாக போய் பார்க்கல, அவங்க வர சொல்லித்தான் போய் பார்த்தேன். குமார் மேலே கொடுத்துக்கிற கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேட்டதாக சொல்கிறாங்க. பதில் சொல்கிற கதிர், அது உன் குடும்பம், உங்கள் அண்ணன், நீ உங்கள் அண்ணனை பற்றி உனக்கு 1000 இது இருக்கலாம், அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அரசிக்கு அவன் துரோகம் பண்ணியிருக்கிறான். அவன் ஜெயிலுக்கு போவதற்கான எல்லா வழியும் என்னவோ அதை தான் நான் செய்வேன். ஒருவேளை வெளியே வந்தாலும் உன்னை நேராக போய் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி கோபமாக பேசுகிறாரு கதிர். என்ன பேச வரேன்னு நீ கேட்க மாட்டியா காது கொடுத்து? எனக்கும் அவன் வெளியே வரணும்னு ஆசை கிடையாது. அரசிக்கு அவன் பண்ணியிருக்கிறது பெரிய துரோகம், பெரிய தப்பு. நானும் அவனை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு கோபமாக போய் படுத்துக்கிறாங்க ராஜி. சக்தி வீட்டில் சக்தி கிட்ட அவங்க அண்ணன் சொல்கிறாரு, நான் குமாருக்கு பொண்ணு பார்த்துக்கிறேன், ஏற்கனவே பார்த்தவங்ககிட்ட பேசியிருக்கிறேன், அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறதா சொல்கிறாரு. கேஸ் விஷயமாக பேசுகிறீங்களான்னு சக்தி கேட்குறாரு. இல்லை அவங்க இங்கே வருத்தம், இங்கே வச்சு அவங்கக்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு அவங்க அம்மா சொல்கிறாங்க, அரசியை கட்டி வச்சிடலாமே எதுக்கு அப்படின்னு. அதுக்கு சக்தி கோவப்படுறாரு. பெரிய மகன் வந்து அரசி கதை முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேச வேணான்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு சுகன்யா வரா, அவங்கக்கிட்ட குமார் அம்மா கிட்ட பேச்சு கொடுக்குறா. அவங்க எழுந்துச்சி போயிடுறாங்க. பிறகு அரசியோட அம்மா விஷயத்தை சொல்கிறாங்க. குமாருக்கு பொண்ணு பார்த்த விஷயத்தை அரசிக்கிட்ட சொல்கிறாங்க சுகன்யா. யாருக்கு என்ன நடந்தால் எனக்கு என்னன்னு கோபமாக பதில் சொல்கிறாங்க அரசி.